சிவநேசதுரை சந்திரகாந்தனுடைய கைது, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணை, சில சந்திப்புகள், உதயகம்மன் பில பிள்ளையான சந்திக்கிறது, ரணில் விக்ரமசிங்க விடுத்திருக்கிற கோரிக்கை, எடுக்கப்பட்ட முயற்சி என்றதும் இந்த நாட்கள்ல தொடர்ச்சியா பேசப்பட்டு வருது. அதே மாதிரி FBI ஆவணமும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதை பற்றின சில விஷயங்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிற பிள்ளையான சிவநேசதுரை சந்திரகாந்தனை இப்ப முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிவிதுரு ஹெல உறுமய கட்சியினுடைய தலைவர் உதயகம்மன் பிள்ளை சந்திச்சு ஒரு கலந்துரையாடல் நடத்தி இருக்கிறார். ஒரு சட்டத்தரணி என்ற அடிப்படையில் பிள்ளையானவர் சந்திச்சிருக்கிறார் என்ற தகவல் வெளிவந்திருக்கு. இப்ப உறுதி செய்யப்பட்டிருக்கு. அந்த கோரிக்கை விடுக்கப்பட்டதும் உறுதி செய்யப்பட்டிருந்தது. சட்டத்தரணி என்றதால வேற வழி கிடையாம அரசாங்கமும் சம்மதம் தெரிவிச்சிருந்தது. எப்படியா இருந்தாலும் விசாரணை அதிகாரிகளினுடைய நேரடியான கண்காணிப்புக்கு மத்தியில் தான் இந்த சந்திப்பு நடந்திருக்கு என்ற தகவல் இப்ப பேசப்படுது. பிள்ளையானுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அவருடைய கட்சி சார்பாக விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய உதயகம்மன் பில அவருடைய சட்டத்தரணியா முன்னிலையாகி இருக்கிறார் என்றதும் இப்ப ஊடகங்களில் வெளிவந்திருக்கிற தகவல். ஆனா இதுக்கு முதல்ல ஏராளமான குற்றச்சாட்டுகள் பிள்ளையான் மேல சுமத்தப்பட்டிருந்தது. குறிப்பா ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலையில் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். சிறைச்சாலையில நீண்ட காலம் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அந்த காலகட்டத்தில எல்லாம் எடுக்கப்படாத முயற்சிகள் இப்ப எடுக்கப்படுறதுக்கான காரணம் என்னன்றதுதான் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா பொதுமக்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை இன்னும் வலுப்படுத்தி இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் உதயகம்மன் பிளவை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வேற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்ட சந்தர்ப்பங்களை எல்லாம் உதயகம்மன் பிள்ளை வந்து அதிகமான ஒரு ஆர்வம் காட்டாம இருந்தார். இப்ப ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்று சொன்னதுமே நேரடியாக சந்திக்கிறதுக்கு அவசர அவசரமா முண்டி அடிச்சு கொண்டு சிஐடிக்கு போய் சந்திச்சிருக்கிறார் என்று சொன்னா அதுக்கான காரணம் என்னன்றது இதுல இருக்கிற ஒரு கேள்வி. பொதுவா சில நபர்களுக்கு வந்து ஒரு மாறு வேஷம் இல்லாட்டி ஒரு போர்வை தேவைப்படும். சில விஷயங்களை சாதிச்சு கொள்றதுக்காக, சில சிறப்புரிமைகளை பயன்படுத்துறதுக்காக சில பதவிகள் தேவைப்படும். அந்த அடிப்படையில தான் உதயகம்மன் பிளவினுடைய சட்டத்தரணி என்ற விஷயமும் பயன்படுத்தப்படுதா என்ற ஒரு சந்தேகம் கூட இருக்கு. பொதுவாக அவர் தன்னுடைய தொழில் தேவைக்காக சட்டத்தரணி என்ற விஷயத்தை பெரும்பாலும் பாவிச்சது கிடையாது. இப்ப ஒரு சட்டத்தரணி என்ற விஷயத்தை பயன்படுத்தி கொண்டு சிறையில் இருக்கிற இல்லாட்டி சிஐடியால் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற பிள்ளையான சந்திச்சிருக்கிறார். அவர் சார்பா முன்னிலையாகிற சட்டத்தரணி என்று சொல்லியிருக்கிறார். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா இந்த நாட்கள் அதிகம் பேசப்படுறதுக்கான இன்னும் ஒரு காரணம் என்னன்னு சொன்னா ஆட்சி மாற்றம் நடந்ததுக்கு பிறகு அதிகம் பேசப்படுது. இதையும் தவிர ஏப்ரல் 21ஆம் தேதியான 6 வருஷங்களாக போகுது. 21ஆம் தேதிக்கு முதல்ல ஜனாதிபதி இந்த விசாரணையினுடைய முன்னேற்றம் சம்பந்தமா சில விஷயங்களை அறிவிப்பேன் என்ற மாதிரி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. இப்ப ஜனாதிபதி சொல்ல போற அந்த அறிவிப்பு என்னன்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கு. ஆனா எங்களுக்கு இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்றது வேற, யதார்த்தம் என்றது வேற. எது நடக்க முடியும் என்று சொல்லி நாங்கள் அந்த வட்டத்துக்கு வெளியில இருந்து வந்து யோசிக்கும் போது ஜனாதிபதியா இருக்கிற அனுரகுமார திசாநாயக் என்றவர் இப்போ ஒரு எதிர்கட்சி எம்பியோ பாராளுமன்ற உறுப்பினரோ கிடையாது. எதிர்கட்சியில் இருந்திருப்பாரா இருந்தா பாராளுமன்றத்துல சிறப்புரிமையை பயன்படுத்தி கொண்டு சில நபர்களினுடைய பேர் விவரங்களை குறிப்பிட்டிருக்க முடியும். இப்படி இப்படியெல்லாம் நடந்தது என்று சொல்லி ஒரு கருத்தை வந்து பதிவு செய்திருக்க முடியும். ஆனா இப்ப அவர் வகிக்கிற பதவி என்றது ஜனாதிபதி, ஒட்டுமொத்த நாட்டுக்குமான பதவி. ஜனாதிபதி என்றவர் சும்மா எதிர்கட்சி உறுப்பினர் மாதிரியான ஒரு கருத்தை வந்து ஆதாரங்கள் இல்லாம எங்கேயுமே சொல்ல முடியாது. இதையும் தவிர அனுரகுமார திசாநாயக்க என்றவர் ஜனாதிபதி தானே தவிர ஒரு நீதிபதி கிடையாது. அவரால் வந்து தீர்ப்பை கொடுக்க முடியாது. இந்த சம்பவம் இப்படித்தான் நடந்திருக்கு என்று சொல்லி அறிவிக்க முடியாது. இவர்தான் குற்றவாளி, இதுக்கு பின்னால் இருக்கிற சூத்திரதாரி இவர்தான், இதுக்கான முயற்சிகள் இதுதான் சொல்லி அவரால் ஒரு வழக்கு தீர்ப்பு மாதிரியான விஷயத்தை கடைசி வரைக்கும் சொல்ல முடியாது. நாங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள் நடக்கணும் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அறிவிப்பு இப்படித்தான் இருக்கும், நீதிபதி மாதிரி அவர் சூத்திரதாரிய மாஸ்டர் மைண்ட் சொல்லுவார்னு சொல்லி எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமா இருந்தா அது கடைசி வரைக்கும் நடக்க போறது கிடையாது. அது நீதிமன்றம் மூலமா சட்ட நடவடிக்கை மூலமா உறுதிப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதே நேரம் FBIயினுடைய ஒரு ஆவணம் வந்து இந்த நாட்கள்ல பேசப்பட்டு வருது. இதுக்கு முதல்லையும் அந்த ஆவணத்தில் இருந்த விஷயங்கள் சம்பந்தமா ஒரு தனி காணொலியையும் நான் பதிவேற்றியிருந்தேன். அந்த காணொலியிலையும் நான் தெளிவாக சொன்ன ஒரு விஷயம்தான் இது வந்து FBIயினுடைய விசாரணை அதிகாரி குட்வின் தன்னுடைய விசாரணை சம்பந்தமா லாஸ் ஏஞ்சல்ஸ்ல, கலிபோர்னியால இருக்கிற லாஸ் ஏஞ்சல்ஸ் நீதிமன்றத்துல வந்து ஒரு அஃபிடவிட் சத்திய கடதாசியை நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சிருந்தார். அந்த சத்திய கடதாசி சமர்ப்பிக்கப்பட்டது நேற்று முந்தின நாள் கிடையாது, 2020ஆம் ஆண்டு 19ல தாக்குதல் நடக்குது. 20ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் திகதி அந்த ஆவணம் வந்து அஃபிடவிட் சத்திய கடதாசி குட்வின் ஆல தன்னுடைய விசாரணை சம்பந்தமா நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த ஆவணம் வந்து ஒரு முழுமையான கடைசி விசாரணை அறிக்கையும் கிடையாது, இப்ப புதுசா சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற அறிக்கையும் கிடையாது. இது முதல்ல இப்ப பேசுபொருளாகி இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு ஊடகத்துல வந்து 3 நாட்களுக்கு முதல்ல இந்த ஆவணம் வந்து எக்ஸ்க்ளூசிவ் என்ற பெயர்ல வெளியிடப்படுது. அந்த ஊடகத்தினுடைய பின்புலம் என்னன்றது எனக்கு தெரியாது. ஸ்ரீலங்கா கார்டியன் என்று சொல்லப்படுற ஊடகத்துல குட்வினுடைய இந்த சத்திய கடதாசி நீதிமன்றத்தில் 2020 சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணம் 3 நாட்களுக்கு முதல்ல எக்ஸ்க்ளூசிவ் என்று சொல்லி வெளியிடப்பட்டிருந்தது. ஆனா நாங்க போய் சாதாரணமா ஒரு ஓப்பன் சோர்ஸ்ல தேடி பார்க்கிற நேரத்திலேயே லாஸ் ஏஞ்சல்ஸ் நீதிமன்றத்தினுடைய ஆவணங்களோட வரிசையில 2020ஆம் ஆண்டுலேயே அந்த ஆவணம் PDF ஃபைலா அப்லோட் பண்ணப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இது 3 நாட்களுக்கு முதல்ல ஸ்ரீலங்கா கார்டியன்ல வெளிவந்த ஒரு கட்டுரை இந்த ஆவணத்தில் இப்படி எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதுக்கு பிறகு இலங்கையில் இருக்கிற சண்டே டைம்ஸ் பத்திரிகையும் தங்களுடைய ஒரு கட்டுரையில் இல்லாட்டி ஆசிரியர் தலையங்கத்துல வந்து எழுதுறாங்க, இந்த மாதிரி அமெரிக்க நீதிமன்றத்துல முன்வைக்கப்பட்டிருக்கிற அஃபிடவிட் சத்திய கடதாசியை மேற்கோள் காட்டி இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிற ஆதாரங்கள் இது, இந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அறிவிப்பு வெளியாக இருக்கு, அவர் எப்படியான ஒரு அறிவிப்பை வெளியிடுவார் என்ற மாதிரி அந்த கட்டுரை ஆசிரியர் தலையங்கம் வந்து கேள்வி எழுப்பியிருந்தது. இதுக்கு பின்னால ஒரு அரசியல் நோக்கம் இருக்கின்ற மாதிரி சில நேரங்களில் பார்க்க முடியும். ஆனா ஒரு ஊடகத்துல வெளிவந்திருக்கிற ஆசிரியர் தலையங்கம் கட்டுரைன்னு சொல்லி பார்க்கிற நேரத்துல அதுல அந்த மாதிரியான ஒரு அரசியல் நோக்கம் பின்புலம் இருக்குன்னு சொல்லி நான் தனிப்பட்ட ரீதியில நம்பல. என்னன்னு சொன்னா 2020 வெளிவந்த அறிக்கையை வந்து இல்லாட்டி ஆவணத்தை வந்து சண்டே டைம்ஸினுடைய கட்டுரையாளர் இல்லாட்டி ஆசிரியர் தலையங்கத்தை எழுதினவர் பேர் குறிப்பிடப்படாம இருக்கு. அதுல வந்து அந்த ஆவணம் மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. மேற்கோள் காட்டப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, FBI அதிகாரியா இருந்த குட்வின் தன்னுடைய அஃபிடவிட்ல சத்திய கடதாசியில இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் சமர்ப்பிச்சிருக்கிறார். அப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இல்லாட்டி அரசாங்கம் சொல்ல போற புதிய தகவல் எப்படியானதா இருக்கும், அந்த புதிய தகவலுக்கு வலு சேர்க்கிற மாதிரி அரசாங்கம் சில ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டி இருக்கும் என்று சொல்லி வலியுறுத்துறது மட்டும்தான் அந்த சண்டே டைம்ஸினுடைய கட்டுரை இல்லாட்டி ஆசிரியர் தலையங்கம்னு சொல்லி நான் தனிப்பட்ட ரீதியில பார்க்கிறேன். அந்த FBIனுடைய சத்திய கடதாசி இல்லாட்டி அஃபிடவிட்டை பொறுத்த வரைக்கும் அதுல அதனுடைய சுருக்கம் சாராம்சம் என்னன்னு சொன்னா, இந்த குண்டு தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிறது வெளிநாட்டுல சிரியாவை சேர்ந்த பயங்கரவாத அமைப்பு, அந்த அமைப்பால ஈர்க்கப்பட்ட நபர்கள் இந்த தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க என்றது அந்த அறிக்கையினுடைய சாராம்சம். இதுல நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, 19ல இந்த தாக்குதல் நடக்குது, 2020ல இந்த அஃபிடவிட் சத்திய கடதாசி நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கப்படுது. அதுக்கு பிறகு பிறகு தெரிய வந்த தகவல்கள், பிறகு நடந்த விசாரணைகள் மழுங்கடிக்கப்பட்டது என்றதை பற்றி இந்த ஆவணம் பேசவும் இல்லை, பேசவும் முடியாது. என்று சொன்னா அது அடுத்த வருஷமே உடனடியாக சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு ஆவணம் என்றது. இந்த சத்திய கடதாசி சமர்ப்பிக்கப்பட்டதுக்கான நோக்கம் பற்றியும் நாங்க விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கு. இது வந்து அமெரிக்கா திசை திருப்புறதுக்கு முயற்சி எடுக்குது, அமெரிக்கா தான் இதுக்கு பின்னால் இருக்கு, அந்த பயங்கரவாத அமைப்பு உருவாக்குறது அமெரிக்கா தான், இதுக்காக மூடி மறைக்குது என்ற மாதிரி வெளியில இருந்து கொண்டு நாங்க பேச முடியும். ஆனா அதை நிறுவுறதுக்கான ஒரு ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கான்னு கேட்டா கிடையாது. வெளியில இருந்து பார்க்கிற நேரத்தில் எங்களுக்கு தெரியும் இதுக்கு பின்னால் இருக்கிறது அமெரிக்கா, சில சக்திகளை சில அமைப்புகளை வந்து அமெரிக்கா தான் உருவாக்குனதுன்றது எல்லாருக்கும் தெரியும். அதை ஆதாரபூர்வமா நிரூபிக்கிறதுக்கு யாராலையும் இன்றைக்கு வரைக்கும் முடியாம இருக்கு. எந்த ஒரு இடத்துல போய் கேட்டாலும் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஆனா வெளியில இருந்து பார்க்கிற நேரத்துல அமெரிக்கா தான் அதுக்கு பின்னால் இருக்குன்றது எல்லாரும் நம்பக்கூடிய ஒரு தகவல். அந்த அமைப்பால் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குன்றது அமெரிக்காவினுடைய இந்த ஆவணமும் சொல்லக்கூடிய ஒரு தகவல். சில நபர்கள் இந்த ஆவணம் காப்பாற்றி இருக்கு என்ற மாதிரியான விமர்சனமும் இருக்கு. ஆனா இந்த ஆவணம் சமர்ப்பிக்கப்பட்டதுக்கான அடிப்படையான நோக்கம் என்னன்னு சொன்னா, அமெரிக்க பிரஜைகள் கிட்டத்தட்ட 5 பேர் இந்த தாக்குதல்ல உயிரிழக்கிறாங்க. அப்ப அமெரிக்காவும் இதுல தலையீடு செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருந்தது. இலங்கையினுடைய சம்மதத்தோட தான் அமெரிக்கா இந்த விசாரணையையும் நடத்தி இருந்தது. இதையும் தவிர இதோட சம்பந்தப்பட்ட தாக்குதலினுடைய பின்புலமா இருந்த 3 நபர்கள் சம்பந்தமா அமெரிக்காவினுடைய கலிபோர்னியால லாஸ் ஏஞ்சல்ஸ் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. அந்த வழக்குக்கான ஒரு ஆதாரமா தான் இந்த அபிடவிட் சத்திய கடதாசி சமர்ப்பிக்கப்படுதே தவிர இந்த தாக்குதலை நடத்தினது யாரு, இதுக்கு பின்னால் இருக்கிற சூத்திரதாரிகள் யாரு, இது ஏன் விசாரணை எல்லாம் மழுங்கடிக்கப்பட்டதுன்னு சொல்லி தேடுறது இந்த விசாரணையினுடைய நோக்கமாவோ இல்லாட்டி இந்த சத்திய கடதாசியினுடைய அபிடவிட்டினுடைய நோக்கமோ கிடையாதுன்றதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கு. அந்த 3 பேர் சம்பந்தமான வழக்குக்கு வலு சேர்க்கிறது இந்த சத்திய கடதாசி. அந்த 3 பேரும் யாரு, எப்படியெல்லாம் அவங்க தூண்டப்பட்டாங்க, அதுக்கு பின்புலமா இருந்த சக்திகள் என்ன, வெளிநாட்டில இருந்து தொடர்புகள் எப்படி வந்தது, இந்த குழுக்கு உள்ளேயும் வெளிநாட்டு சக்தியோடையும் இந்த நபர்கள் வந்து தொடர்புகள் எப்படி பேணிக் கொண்டாங்கன்றதை மட்டும்தான் இந்த ஆவணம் பேசுதே தவிர இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் சம்பந்தமா இந்த ஆவணம் பேச தவறி இருக்கு. பேச தவறி இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, உடனடியாவே வெளியிடப்பட்ட ஒரு அபிடவிட் சத்திய கடதாசி ஆவணம். இது ஒரு முழுமையான கடைசி விசாரணை அறிக்கையும் கிடையாது. அதையும் நாங்க தெளிவா விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கு. இப்ப எங்களுக்கு எல்லாமே இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னா, குற்றவாளியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவிக்கணும் என்றது, இந்த அரசாங்கம் இதோட சம்பந்தப்பட்ட நபர்களை தண்டிக்கணும் என்றது. இதுக்கு பின்னால் இருக்கிற மர்மங்கள் வெளிச்சத்துக்கு வராம இருக்கு, சில கேள்விகளுக்கு பதில் கிடைக்காம இருக்கு. அந்த கேள்விகளுக்கான பதில் பொதுமக்களுக்கு வெளியில இருந்து பார்க்கிற நேரத்தில் தெரிஞ்சாலும் கூட ஆதாரத்தோட அதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கம், விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு, அரசியல் சக்திகளுக்கு, இதுக்கு பின்னால் இருக்கிற நபர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கணும் என்றதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் கூட. என்னன்னு சொன்னா பதில் கிடைக்காத சில கேள்விகள் இருக்கு. இந்த பயங்கரவாத அமைப்போட இந்த நபர்கள் எல்லாம் எப்படி தொடர்பு பட்டாங்க, பயிற்சிகள் கொடுக்கப்படும் வரைக்கும் இலங்கையினுடைய புலனாய்வு பிரிவு ஏன் பார்த்து கொண்டிருந்தது, தகவல் கிடைச்சிருந்தும் கூட சஹ்ரான் ஹாஷிம் என்று சொல்லப்படுற நபர் சம்பந்தமா போதுமான நடவடிக்கைகள் எடுக்கப்படாததுக்கான காரணம் என்ன, சஹ்ரான் ஹாஷிமுக்கு அரசாங்கம் சம்பளம் கொடுத்ததுக்கான காரணம் என்ன, இல்லாட்டி இந்திய புலனாய்வு பிரிவு இந்த தாக்குதல் சம்பந்தமான தகவல்களை கொடுத்திருந்தும் தாக்குதல் நடத்தப்படுறதுக்கு சில மணித்தியாலங்களுக்கு முதல்ல தகவல் கிடைச்சிருந்தும் அந்த தகவல் கீழ் மட்டத்துக்கோ இல்லாட்டி அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போய் சேராததுக்கான காரணம் என்னன்ற பல கேள்விகள் இருக்கு. இதனாலதான் இதுக்கு பின்னால் இருக்கிறது ஒரு அரசியல் சக்தி, அரசியலுக்காக ஆட்சிக்கு வர்றதுக்காக கோட்டாபய ராஜபக்ச இல்லாட்டி ராஜபக்ச குடும்பம் இந்த தாக்குதலை நடத்தினது, தாக்குதலை பயன்படுத்தி கொண்டது என்றது நான் மட்டும் சொல்லக்கூடிய ஒரு தகவல் கிடையாது. பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட தங்களுடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி கொண்டு பாராளுமன்றத்தில் சொன்ன கருத்துக்கள். இதையும் தவிர ஊடகங்கள்ல பேசப்பட்ட விஷயம், சேனல் 4 ஆவணப்படத்திலையும் இதே குற்றச்சாட்டு பகிரங்கமா சுமத்தப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் நிரூபிக்கிறதுக்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு தேவைதான் இப்ப ஏற்பட்டிருக்கு. எல்லாருக்குமே தெரியும் காகம் கருப்புன்றது. காகம் கருப்பு வெள்ளை நிறம்னு சொன்னா எல்லாருக்குமே ஒரு சிரிப்பு வரும். ஆனா அந்த காகம் கருப்புன்றதை நிறுவுறதுக்கான கோட்பாடு என்ன, அதுக்கான ஆதாரங்கள் என்னன்ற ஒரு கேள்விதான் இருக்கு. அந்த கேள்விக்கான தெளிவான பதில் கிடைக்கும் சொல்லி நம்ம நம்புவோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கும்னு சொல்லி. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.